அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி. அஹ்மது என்பது இவர்களின் பெயராகும். ஹம்பலி மதுஹப் இவர்கள் மூலமே தோற்றுவிக்கப்பட்டது. நமக்கெல்லாம் தெரியும் நான்கு மதுஹபுகள். ஒவ்வொரு மதுஹபுடைய இமாம்களையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று இமாம் ஹம்பலி மதுஹபுடைய இமாம் அஹ்மது அவர்களை பற்றி பார்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஹிஜ்ரி நூற்றி அறுபத்தி நாலாம் ஆண்டு ரபியுல் அவ்வல் மாதம் பக்தாதில் பிறந்தார்கள். சவுதி அரேபியாவில் ஹம்பலி பிரிவினர் அதிகம் உள்ளனர். அங்குள்ள அரசாங்க சட்டத்திட்டங்களும் ஹம்பலி முறைப்படியே உள்ளன. இவர் பிறப்பதற்கு முன்னரே தந்தை காலமானார். தாயின் அரவணைப்பில் வளர்ந்தார்கள். சிறுவயதிலே குர்ஆனை மனனம் செய்ததுடன் மொழி புலமைகளையும் வளர்த்து கொண்டார்கள். அதன் பிறகு ஹதீஸ் கல்வியில் தீவிரமானார்கள். அதற்காக தமது ஊரான பக்தாதை விட்டு பசரா, ஹிஜாஸ், ஏமன், ஷாம் மற்றும் பல தீவுகளுக்கு பயணம் சென்று பெரும்பெரும் ஹதீஸ் கலை வல்லுநரிடம் கல்வியை பயின்றார்கள். பல லட்சம் ஹதீஸ்களை மன்னனம் செய்திருந்தார்கள். தமது காலத்தின் ஒப்பற்ற ஞானியாக அவர் அறிவுலக மேதையாக திகழ்ந்தார்கள். இவர்கள் எழுதிய பற்பல நூல்களில் முஸ்னத் அஹமது என்னும் ஹதீஸ் நூல் மிகவும் பிரபலமானது. முஸ்னத் அஹமது இப்போ எப்படி நம்ம சொல்கிறோம், புகாரி, திர்மிதி ஷரீஃப், இப்போ இந்த பேரில் சொல்கிறோம் அல்லவா, அதில் இடம் பெறக்கூடிய ஒரு கிதாப் முஸ்னத் அஹமத். நம்ம எல்லாம் ஆசை வைக்கிறோம், நம்ம வீட்டை ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த மாதிரி இமாம்களை போல் பெரும் பெரும் கல்வி மேதைகளாக வரணும்னு ஆசைப்பட்டோம்னு சொன்னால் தீனுக்கு ஒரு பெரிய பஞ்சம் இருக்காது, கல்வி பற்றாக்குறை இருக்காது. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். நாவில் மூவாயிரம் உரைகள். அல்லாஹ் மனிதனுக்கு அருளிய அருட்கொடைகளில் நாவும் ஒரு முக்கியமான உறுப்பாகும். இதனால் நாம் பேசுகிறோம். இது இல்லாவிட்டால் எவரிடத்தும் எதுவும் பேச இயலாது. மேலும் இந்த நாவால் நாம் உண்ணும் பொருளின் சுவை அறிகிறோம். இதற்காக நுண்ணிய மூவாயிரம் உரைகளை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தியுள்ளான். கண்ணுக்கு தெரியாத அந்த உரைகளை அல்லாஹ் அடைத்து விட்டால் இனிப்பு, கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு எதுவுமே மனிதனுக்கு தெரியாது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, தலைவருக்கு கட்டுப்படுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு கட்டுப்பட்டவர் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர் ஆவார், எனக்கு கட்டுப்படாதவர் அல்லாஹுக்கு கட்டுப்படாதவர் ஆவார். எவர் தனது தலைவருக்கு கட்டுப்படுகிறாரோ அவர் எனக்கு கட்டுப்பட்டவர் ஆவார். எவர் தலைவரை மீறுகிறாரோ அவர் என்னை மீறியவர் ஆவார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு கட்டுப்பட்டவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவராவார், எனக்கு கட்டுப்படாதவர் அல்லாஹ்வுக்கும் கட்டுப்படாதவராவார். எவர் தனது தலைவருக்கு கட்டுப்படுவாரோ அவர் எனக்கு கட்டுப்பட்டவராவார், எவர் தலைவரை மீறுகிறாரோ அவர் என்னை மீறியவராவார் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாக முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. குறிப்பு: ஷரியத்தை மீறாத தலைவராக இருக்கும் வரை அவர் கட்டுப்படுவது அவசியமாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தமது குழந்தைகளை முத்தமிடுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது புதல்வர் இப்ராஹிம் ரலியல்லாஹ் அவர்களை முத்தமிட்டு கொஞ்சி மகிழ்ந்ததாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹ் அவர்கள் கூறினார்கள். முனுல் புகாரி. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. அல்லாஹ்வின் பாதையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் பாதையில் பட்ட தூசும் நரக நெருப்பும் ஒரு முஃமினுடைய முகத்தில் ஒன்று சேர முடியாது. அதாவது அல்லாஹ்வின் பாதையில் புறப்பட்ட மனிதர் நரகம் புகமாட்டார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார் அறிவிக்கிறார்கள். முஸ்தத்ரக் ஹாக்கிமிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ்வுடைய பாதைன்னு சொன்னால் வெறும் ஜிஹாது மட்டுமல்ல. மனிதர்கள் எப்பயுமே ஒரு ஆதாயம் இல்லாமல் ஒரு வேலையை யாருக்கும் எதுவும் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அல்லாஹும் தீனும் அல்லது இந்த உம்மத்தும் நல்லா இருக்கட்டும் சொல்லி ஒரு மனிதன் புறப்பட்ட எந்த பயணமும் அல்லாஹ்வுடைய பாதை தான். பள்ளியுடைய கட்டுமான பணி, ஜிஹாதாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் போராட்டம் ஆர்ப்பாட்டம், உம்மத்துக்காக பொது சேவை, இந்த உம்மத்து நல்லா இருக்கணும் அப்படின்னு எதெல்லாம் கிளம்பி அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸாக போயிடுறாங்களோ நிச்சயமாக அல்லாஹ் இந்த எல்லாமே இதில் கட்டுப்பட்டுரும். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. பிறர் காண்பிப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிறருக்கு காட்டுவதற்காக தொழுதவர் இணை வைத்து விட்டார். பிறருக்கு காட்டுவதற்காக தொழுதவர் இணை வைத்து விட்டார். பிறருக்கு காட்டுவதற்காக நோன்பிருந்தவர் இணை வைத்து விட்டார். பிறருக்கு காட்டுவதற்காக தர்மங்கள் செய்தவர் இணை வைத்து விட்டார் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சத்தாத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்னத் அகமதிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் நம் அனைவரையும் இந்த துர்பாக்கியத்திலிருந்து காப்பாற்றுவானாக. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. முதியோரின் ஆசை. மனிதன் முதுமை அடைந்தாலும் இரண்டு விஷயங்கள் மட்டும் இளமையாக இருக்கும். ஒன்று, அதிக ஆயுளை அந்த ம அந்த வயோதிக மனிதன் ஆசைப்படுவான். இரண்டாவது, செல்வ பேராசை அந்த முதுமை அடைந்த மனிதனிடத்திலும் காணப்படும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. இடக்கரத்தால் செயலேடு வாங்குவோர் யார்? குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவனுடைய பட்டோலை அவனுடைய முதுகு பின்னால் இடக்கையில் கொடுக்கப்பட்டதோ அவன் அழிவை அழைப்பான், இன்னும் நரகத்தில் நுழைவான்.
ஃபஅம்மா மன் ஊத்திய கிதாபஹு வரா அதஹ்ரிஹி ஃபஸௌஃப யதுஉ சுபாரா வயஸ்லா சஈரா. சூரா இன்ஷிகாக்கிலே அல்லாஹ் பதிவு செய்கின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம், முலாம்பழத்தின் சிறப்பு. அவர் மேல சொன்ன சூரா சஜா சூரா, நம்ம வெள்ளிக்கிழமையில ஓதுற சூறால வருது இந்த ஆயத்து. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம், முலாம்பழத்தின் சிறப்பு. உணவுக்கு முன் முலாம்பழம் சாப்பிடுவது வயிற்றை சுத்தப்படுத்தி நோய்களை வேருடன் களைகிறது என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இறை விசுவாசிகளில் ஒரு சாரார் தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டால் அவ்விருவருக்கிடையில் சமாதானம் செய்து வையுங்கள். பின்னர் அவர்களில் ஒரு சாரார் மற்றவர் மீது அக்கிரமம் செய்தால் அக்கிரமம் செய்வோர் அல்லாஹ்வின் கட்டளையின் பால் திரும்பும் வரையில் அவர்களுடன் போர் செய்யுங்கள். அவ்வாறு அவர்கள் அல்லாஹ்வின் பால் திரும்பாவிட்டால் நியாயமாக அவ்விரு சாராரிடையே சமாதானம் உண்டாக்குங்கள். இதில் நீங்கள் நீதியுடன் நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீதியாளர்களை நேசிக்கின்றான் என சூரா ஹுஜராத்திலே அல்லாஹ் கூறுகிறான். பாருங்க, இன்னொரு இடத்துல வருகிறது. நஷாஸ்லாம் சொல்கிறாங்க, ரெண்டு கூட்டம் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஒரு நபர் வந்து சமாதானப்படுத்தி வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டார். ஆனாலும் இப்போ என்ன செய்கிறாரு, இந்த கூட்டத்தை பற்றி இவங்களுக்கு அப்படி ஒரு எண்ணமும் கிடையாது, நியத்தும் கிடையாது. ஆனால் அவர்கிட்ட போய் சொல்கிறார், அவங்க உங்களுக்காக நல்லதுக்கு தாங்க அதை செஞ்சாங்க, இந்த நல்லது நாடி தான் இப்படி பண்ணுனாங்க, அப்படியே தப்பாக நடந்து போச்சு, ஆனால் அதை அப்படியே தப்பாக எடுத்துக்கிட்டீங்க, அந்த உண்மை யாரும் சொல்கிறதுக்கு இல்லைங்கன்னு சொல்லிட்டு நடக்காத ஒன்று, ஆனால் ஒரு நல்லது ஒரு பொய்யா சொல்கிறார். அங்கே போய் சொல்கிறாரு, நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, தப்பாக எடுத்துக்கிட்டீங்க, அவங்கள இவங்கள பற்றி பேசுறது நல்லதுக்காக தான் செஞ்சாங்க, மாறி அமைஞ்சிருச்சுங்க, அதனால் கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க, விட்டுருங்கன்னு சொல்லி அந்த சமாதானப்படுத்துகிறாரு. அதையும் அவங்க நம்பி ஏற்றுக்கிறாங்கன்னு சொன்னால் இவர் சொன்ன இந்த பொய் வந்து மன்னிக்கப்படுமா? மன்னிக்கப்படும். அதே மாதிரி அந்த இணங்கி போயிடுறாங்கல்ல கடைசியில், அந்த பொய்யால் அவங்க சமாதானம் ஆயிடுறாங்கல்ல, இதோடைய பெரிய கூலியும் ஒரு கிடச்சி போயிருமா. இது சஹியான ஒரு ஹதீஸில் வருது. வல்லல்லாஹ் எந்த அளவை கேட்டமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கூடிய பாக்கியத்தையும், நம்முடைய பட்டோலைகள் எல்லாம் வலது கரத்திலே கொடுத்து நம்ம எல்லாம் மகிழ்ச்சி அடையக்கூடிய அந்த மறுமை நல்ல பாக்கியத்தையும், மேலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் இருக்கக்கூடிய அல்லாஹ்வை காணக்கூடிய, பார்க்கக்கூடிய, பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்மனை தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ். அமீன் ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.